கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கானதேவபெலன் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 3:10 இப்படியாக சொல்கிறார், அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. ஆமென். அன்புக்குரியவர்களே, இவ்வுலகில் வாழ்கின்ற மனிதர்களாகிய நாம் நம்மை நாமே நல்லவர்கள், நீதிமான்கள், நன்மை செய்கிறவர்கள் என்று எண்ணிக்கொள்வது வழக்கம். ஆனால் தேவனுடைய பார்வையில் ஒருவரும் பரிபூரணமான நீதிமான் அல்லவே. நம்முடைய பாவமே நம்முடைய சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் செயல்களையும் மோசம் போக்கிற்று. இவைகளினால் நாம் தேவனை தேடாமல் தன் வழிகளில் திசை அறியாமல் உணர்வற்றவர்களாய் நடக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய நாவு வஞ்சனை பேசுகிறது, இருதயம் கசப்பினால் நிறைந்திருக்கிறது மற்றும் கால்கள் தீமை நோக்கி ஓடுகின்றது. இது நிமித்தம் நம்முடைய பாவமே நம் முழு உடலையும் ஆட்சி செய்கிறதையும் தேவ பயமற்றவர்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. வேதம் சொல்கிறது, அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்துகிறதற்கு தீவிரிக்கிறது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவ பயமில்லை என்று எழுதியிருக்கிறது. ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய முயற்சியால் நம்மால் நீதிமானாக மாற முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நற்செய்தி என்னவென்றால், நீதிமான் ஒருவனாகிலும் இல்லாத போதும் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்முடைய பாவத்திற்கான விலையை செலுத்தி அவருடைய மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். வேதம் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். என் சகோதரரே, நாம் தம்மை தாமே தாழ்த்தி நம்முடைய நீதியில் அல்ல கிறிஸ்துவின் நீதியில் நம்பிக்கை வைப்போமானால் அப்பொழுது அவர் நமக்கு புதிய இருதயத்தையும் புதிய வழியையும் இலவசமாய் கொடுப்பார். கர்த்தர் தாமே நம்முடைய நாவையும் இருதயத்தையும் வழிகளையும் பரிசுத்தப்படுத்தி அவருடைய கிருபையிலே நடக்க செய்து அவருக்கு பயப்படுகிற நம்மை நீதிமான்களாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.